டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய sri sairam T N P S C பயிற்சி மையம் வழங்கக்கூடிய பொதறிவு வினாக்களை தான் இந்த வீடியோவில் பயிற்சி செய்ய போகிறோம். இந்த வினாக்கள் எல்லாமே S I examination, police, high court service examination, S S C, T N P S C தேர்வுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கொஷின்ஸ் எல்லாம் நோட் போட்டு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர்? Option D George William Forrest. புனித லூயிஸ் கோட்டை எங்கு அமைந்துள்ளது? Option B Pondicherry. இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. வாஸ்கோட காமாவை வரவேற்ற கள்ளிக்கோட்டை மன்னர்? ஆப்ஷன் ஏ சாமரின். நீலநீர் கொள்கையை பின்பற்றிய போர்ச்சுகீசிய ஆளுநர்? Option D Francisco de Almeida. இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தியவர்கள்? ஆப்ஷன் சி போர்ச்சுகீசியர். பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு. பிளாசி போரில் சிராஜ் உத் தௌலாவின் படைகளை தோற்கடித்தவர்? Option A Robert Clive. எவ்வுடன்படிக்கையின்படி பக்சார் போர் முடிவுற்றது? ஆப்ஷன் பி அலகாபாத் உடன்படிக்கை. தக்காணத்தில் பிரெஞ்சுக்காரர்களால் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்டவர்? Option D Nasir Jung. இரண்டாம் கர்நாடக போரில் சந்தா சாஹிப் கொலை செய்யப்பட்ட இடம்? Option B Trichy. Vellore கலகம் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் நாடு? Option B Hyderabad. நிலையான நில வருவாய் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர்? ஆப்ஷன் ஏ காரன்வாலிஸ் பிரபு. ரயத்துவாரி முய முறையை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி இருபது. பாப்னா களத்தை தலைமையேற்று நடத்தியவர்? Option A Keshab Chandra Roy. Moplah கிளர்ச்சி நடைபெற்ற இடம்? Option B Kerala. Kheda சத்தியாகிரகம் நடைபெற்ற இடம்? Option B Gujarat. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி ஆறில் விவசாயிகளின் எழுச்சியாக கருதப்பட்ட முதலாவது கழகம்? ஆப்ஷன் ஏ சந்தால் கழகம். பாளையக்காரரை நியமித்தவர்கள்? Option D Madurai Nayakkar. இந்தியாவில் ஆங்கில ஆட்சியை எதிர்ப்பதில் தமிழ்நாட்டில் முன்னோடியாக இருந்தவர்? Option B Pulithevar.
கேப்டன் கேம்பல் என்பவரால் பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் டி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம்? ஆப்ஷன் ஏ கயத்தாறு. தமிழர்களால் வீரமங்கை என அழைக்கப்படுபவர்? Option A Velu Nachiyar. பெரும் புரட்சியின் போது லக்னோவில் புரட்சிக்கு தலைமை தாங்கியவர்? Option B Begum Hazrat Mahal. வயிற்றில் சுரக்கும் அமிலம்? ஆப்ஷன் டி ஹைட்ரோகுளோரிக் அமிலம். பிஹெச் என்ற குறியீட்டினை முன்மொழிந்தவர்? Option A S P L Sorensen. மனித உமிழ்நீரின் பிஹெச் மதிப்பு? ஆப்ஷன் பி ஆறு புள்ளி ஐந்து டு ஏழு புள்ளி ஐந்து. உலக சுகாதார அமைப்பின் தலைமையிடம் எங்குள்ளது? Option C Geneva. புற்றுநோயை கண்டறிய பயன்படும் isotope? Option D cobalt sixty. புதைப்படிவ மரங்கள் அல்லது விலங்குகளின் வயதை தீர்மானிக்க உதவும் ஐசோடோப்பு? ஆப்ஷன் சி கார்பன் பதினான்கு. களைக்கொல்லிக்கு எடுத்துக்காட்டு? ஆப்ஷன் பி ரெண்டு கமா நாலு டி. நிலக்கரிக்கு கார்பன் என்று பெயரிட்டவர்? Option A Antoine Lavoisier. Kohinoor வைன வைரத்தின் எடை? ஆப்ஷன் சி நூற்றி ஆறு கேரட். கார்பனின் புறவேற்றுமை வடிவம்? ஒன்று வைரம், இரண்டு கிராஃபைட், மூணு புல்லரின். அனைத்து வினைகளுமே சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நவீன கரிம வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர்? Option B Friedrich Wöhler. ஐசோடோப்புகளுக்கு எடுத்துக்காட்டு? ஆப்ஷன் ஏ பதினேழு சிஎல் பவர் முப்பத்தி ஐந்து கமா பதினேழு சிஎல் பவர் முப்பத்தி ஏழு, ஆறு சிஎல் பவர் பன்னிரெண்டு கமா ஆறு சி பவர் பதிமூணு. சரியான விடை ஆப்ஷன் ஏ. கார்பனின் இணைதிறன்? ஆப்ஷன் சி நான்கு. அமிலமழை ஏற்படுவதற்கு காரணமான வாயு? ஒன்று சல்ஃபர் டை ஆக்சைடு, ரெண்டு சல்ஃபர் மோனாக்சைடு, மூன்று நைட்ரஜன் ஆக்சைடு. சரியான விடை ஒன்று மற்றும் மூன்று சரி. சல்ஃபர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடு.
மருந்துகளின் இளவரசி என்று அழைக்கப்படுவது? Option D penicillin. Resin குறியீடு உருவாக்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. மும்மை விதியை கூறியவர்? ஆப்ஷன் ஏ டாபர்னீர். ஹாலஜன்கள் காணப்படும் தொகுதி? ஆப்ஷன் டி பதினேழு. அயனி பிணைப்புக்கு எடுத்துக்காட்டு? Sodium chloride, magnesium chloride, calcium chloride. அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. உரம் தயாரிக்க பயன்படுவது? பாஸ்பரஸ், நைட்ரஜன், பொட்டாசியம். அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய சயின்ஸ், தமிழ், சோசியல் சயின்ஸ் புத்தகங்கள் எல்லாம் நம்மளுடைய புதிய சமச்சீர் புத்தகத்தின் அடிப்படையில் லைன் பை லைனாக டெஸ்ட் எழுதக்கூடிய மெத்தடில் உருவாக்கியிருக்கோம். இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரியில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு வாங்கிக்கோங்க. All the best. Thank you.